அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் ஜாதகம், நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. சரிங்களா? அவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நாம் இளம் பருவம் வயதில் நான் வந்து ஒரு வேலை பார்த்தேன், டீச்சிங் ப்ரொஃபஷன் பண்ணேன். சரிங்களா? கல்யாணம் முடிஞ்சது, எனக்கு பிள்ளைகள் இருக்காங்க. இப்போ இருக்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு பண தட்டுப்பாடின் காரணமாக நான் ஒரு வேலைக்கு போகலான்னு நினைக்கிறேன். குடும்ப சூழலின் காரணமாக எனக்கு வேலை கிடைக்குமா? எனக்கு எப்படிப்பட்ட வேலைக்கு போனால் எனக்கு வேலை வேகமாக கிடைக்கும் அப்படின்னு அவங்களுடைய கேள்வி. சரிங்களா? அப்புறம் இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற நம்மளுடைய அட்சய லக்ன பத்ததி ஜோட முறையில் அவங்க நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு பார்ப்போம். உங்களுடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிற மீனம், இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது இப்போ தான் சிம்மம் ஆரம்பிச்சிருக்கு. மகம் ஒன்று போது இது வந்து ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியுது. சரிங்களா? இன்றைக்கி தேதி பதிமூணு பதினொன்று. அப்போனா இவங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மகம் ஒன்று அப்படின்னா அந்த நட்சத்திர புள்ளி வந்து முடிய போகுது. அடுத்து மகம் இரண்டு அப்படிங்கிற கேது பகவான் இயக்க போகிறாரு. சரிங்களா? இப்போ ஏன் கேது தான் இயங்குறாரு. அந்த கேது பகவான் வந்து நான்காம் இடம் அப்படிங்கிறத இருக்கிறாங்க. லக்னாதிபதி அப்படிங்கிறது யாருன்னா சூரியன், அவர் இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாரு. அதன் காரணமாக அவங்களோட எண்ணங்கள் அப்படிங்கிறது அதாவது வருமானம், குடும்பம் அப்படின்னு எண்ணத்தை நோக்கி போகுது. சரிங்களா? அப்போனா இப்போ உங்களுக்கு வந்து எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போனா லக்னாதிபதி யாருன்னா சூரியன். அவர் இன்னைக்கு கோச்சாரத்தில் ஐப்பசி மாதம் இந்த துலாம் வீட்டில் போகிறாரு. சரிங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் போகிறாரு. இன்னொரு மூணு நாள் தான் அங்கே இருப்பார். அதுக்கப்புறம் இங்கேருந்து அப்படி மாறி இங்கே போயிடுவார், நாலாம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்போனா கோச்சார சூரியன் இவருடைய நகர்வை நம்ம எடுத்துக்கிறோம். இதற்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று பத்தாம் இடத்திற்கு உரியவர், முயற்சி ஸ்தானத்திற்குரியவரும் வேலை ஸ்தானத்திற்குரியவரும் யார் அப்புறம் நம்மளுடைய சுக்கிரன். சரிங்களா? அவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா இப்போ ஒரு அஞ்சு ஆறு நாளாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய தனுசு வீட்டில் இருக்கிறார் கோச்சார ரீதியாக. அப்படி இருக்கும் பொழுதும் இந்த கோச்சார சுக்கிரனுடைய பார்வை ஜாதைக்கு பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற மகிழ்ச்சிக்குரிய இடத்த தொட்டு செல்லும். பத்துங்கிற வேலை, மூணுங்கிற முயற்சி ஜாதைக்கு நன்மை கொடுக்கும் இந்த கோச்சார சுக்கிரன் இங்கே இருக்கிற காலம் வரைக்கும் அப்படின்னு ஜாதகம் சொல்லுது. இதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நான்கு அப்படிங்கிறதுக்கும் இந்த ஒன்பது அப்படிங்கிறதுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா செவ்வாய். அவர் இன்னைக்கு கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த அட்சலக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போய்கிட்டு இருக்கிறார். சரிங்களா? இந்த மூன்று அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்திற்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறதுல போகிறார். அதாவது மூணுங்கிற முயற்சிக்கு அவர் பத்தில் போகிறார். சரிங்களா? அப்போனா இவங்களுடைய முயற்சிகள் கரெக்டாக இருக்குது, ஆனால் அது சார்ந்த ஒரு சில அழுத்தங்களும் இருக்குது. நம்ம கரெக்டாக மூவ் பண்ணி போய்கிட்டு இருக்கோமா நமக்கு வேலை கிடைச்சிருமா கிடைக்காதா அப்படின்னு ஒரு சிந்தனை இருக்குது. நம்ம அப்புறம் உங்களுக்கு என்ன சொல்லிக்கணும், லக்னாதிபதியாக இருக்கிற சூரியன் அவங்களுடைய சுயஜாதத்தில் ரெண்டில் இருக்கிறாரு. இப்போ கோச்சார சூரியன் துலாத்திலிருந்து நம்முடைய விருட்சத்துக்கு மாற போகிறாரு. அப்படி மாறுகின்ற காலத்தில் இவருடைய பார்வை வீச்சின் காரணமாக இந்த பத்தாம் இடத்தை தொடர்பு கொள்வார். இப்போ வந்து மகம் ஒன்று போது எதிர்காலத்திற்கான திட்டமிடுதல் அந்த செயலை செய்கிறாங்க. அப்புறம் இவங்களுடைய முயற்சியானது வந்து இந்த சூரியன் இங்கே இருக்கிற அந்த ஒரு மாத காலத்தில் நமக்கான முயற்சி வந்து இலகுவாக நடக்கும். சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால இன்னும் சூரியனுங்கிறது இங்கே வரலை. சரிங்களா? இன்றைக்கி வந்து புதன்கிழமை அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளி இந்த மூணு நாள் இங்கே இருப்பார் இந்த விசாகம் மூணில். அதுக்கப்புறம் தான் விசாக நாளுக்கு மாறுவார். சரிங்களா? மாறி இன்னும் ஒரு மணி இங்கே இருப்பார். இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளேயே நம்ம பார்க்கும் பொழுது இவங்களுக்கு இந்த மகம் ஒன்று அப்படின்னா முடிஞ்சு மகம் ரெண்டுன்னு மாறிடும். சரிங்களா? அப்படின்னா இந்த சூரியன் இவங்க இந்த இரண்டாம் இடத்துல இருக்கிறனாலையும் லக்னாதிபதியாக இருக்கிறனாலையும் இவர் தன் பார்வை வச்சு அந்த பத்தாம் இடத்தை தொடர்புனால உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான பிராப்தங்கள் இப்பயே இலகுவாக வருது அப்படின்னு வந்து நம்ம வந்து இலகுவாக சொல்ல முடியும். சரிங்களா? அப்படின்னா இன்னொரு மூணு நாள் கழித்து வேலை கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. சரிங்களா? ஒரு சில நேரங்களில் வேலை கிடைச்சாலும் ஒரு ஒன் மந்த்துக்கு மட்டும் ட்ரைனிங் மாதிரி போடுவாங்க. கரெக்டான பொசிஷன் கொடுக்காம வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கிடுவாங்க. ஜாயின் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த வேலையை இப்படி இப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாஸ் கொடுப்பாங்க பார்த்தீங்களா? ஏன்னா அவங்க வேலையை வந்து விலகி நின்று ரொம்ப ஆண்டு காலங்கள் ஆச்சு, வேலைக்கு போகல, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க. இப்போ திடீர்னு அவங்களுக்கு வந்து ஒரு மனமாட்டம், நம்ம தான் படிச்சிருக்கிறோம்ல, நம்ம இருக்கிற டீச்சராக தானே வேலை பார்த்தோம், ப்ரொஃபஸர் வேலை பார்த்தோம்ல, நம்மளும் ஒரு வேலைக்கு போவோம் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துடுது. சரிங்களா? அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ வேலைக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, நம்மளுக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை நம்மளுடைய A L P astrology அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் வந்து பதிவிடுறோம். சரிங்களா? அப்போனா எத்தனை வருடங்கள் ஆனாலும் நம்ம வேலைக்கு போக முடியுமா அப்படின்னா போக முடியும் அப்படின்னு வந்து உணர முடியும். அப்போனா இவங்களோட வேலை அப்படிங்கிறது வந்து அதிகாரமான வேலை, நாலு பேர் அரட்டி அதிகாரம் பண்ணுற வேலை அப்படிங்கிறனால ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அட்மின் அப்படிங்கிற இடத்துக்கு போகிறதுக்காகவோ அப்படின்னா ஒரு பிரின்ஸிபல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி கைடிங் பண்ணுற மாதிரி இப்படி இருக்க மாதிரி ஒரு பெரிய போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள், அதிகாரமான போஸ்ட். சரிங்களா? ஒரு முதலமைச்சர் வர்றாருன்னா முதலமைச்சரை விட முதலமைச்சர் கூட இருக்கிற ஆளுக்கு வந்து அதிகமான பவர், அதுபோல் பிரின்ஸிபலை விட பிரின்ஸிபல் கையால் இருக்கவங்க அதிகமான பவர் உண்டு. அதுபோல் இவர் பார்த்தா நாலு பேர் பயப்படும்படியான அதிகாரமான ஒரு வேலைக்கு போகணுன்றது. அதனால் ஆஃபீஸ் அட்மின் சார்ந்த ஒரு வேலைக்கு ஒரு பெரிய அதிகாரிகளுக்கு துணையாக இருக்கிற மாதிரி அசிஸ்டன்ட் போகிற மாதிரி நான் வேலையை தேர்ந்தெடுக்கணும். அப்படிப்பட்ட வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள், கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வேலை சார்ந்த முயற்சி கொஞ்சம் அழுத்தமாக இருக்குன்னு இருக்குது. இருந்தாலும் கிரக இயக்கங்கள் சரியாக இருக்கனால இப்போ மூவ் பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்கும். அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் இருந்தது. சரிங்களா? என்னன்னா அவங்க மனதில் ஒரு எண்ணம் இருந்தது, காலதாமதமாக நம்ம வேலைக்கு அப்ளை பண்ணுறோமே, ஏஜ் கூடயே கிடைக்குமோ கிடைக்காதோ, ஏன்னா படித்த இளம் பெண்கள் இளம் ஆண்கள் நிறைய பேர் வேலைக்குன்னு வரும்பொழுது நம்மளை மாதிரி பாதி வயசை தாண்டவங்க என்ன செய்யணும்னு யோசிக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஆறுதல் சொன்னால் அற்புதமான ஜோட மாதிரி ஏஎல்பி.
அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா இந்த ஜோட முறை கண்டுபிடித்தா எங்களுடைய ஆசிரியர் எதிர்ப்பு நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதனால் வேலைக்கு வயது ஓர் தடை இல்லை. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.